ஏசப்பா எப்படிப்பட்டவர் நிறைய பேர் சொன்னீங்க. இப்ப இந்த பாப்பா சொல்றது ஆசினி, ஏசப்பா எப்படிப்பட்டவர் சொல்லுமா ஜோரா.
ஏசப்பா எப்பவுமே உண்மையா இருப்பார்.
சூப்பர். சொல்லுமா.
ஏசப்பா எப்பவுமே உண்மையா இருப்பார்.
ஏசப்பா எப்பவுமே உண்மையா இருப்பாரா? ஏசப்பா எப்படிப்பட்டவர் இவர் சொல்றாரு. இப்ப நிட்டின் சொல்ப்பா,
ஏசப்பா வந்து
அங்க சொல்லணும் ஜோரா.
ஏசப்பா வந்து யாருக்காச்சும் ஜுரம் வந்துருந்துச்சுன்னா அவர் குணப்படுத்துவாரு.
என்ன வரலாம் பாத்துங்க, கை தட்டுமா. என்ன பண்ணுவாரா? யாருன்னா ஜுரம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாரா? சூப்பர். நெக்ஸ்ட் இது ஏசப்பா எப்படிப்பட்டவர் ஜோரா சொல்லு.
ஏசப்பா வந்து ஏழை ஏழைங்க இருக்கிறவங்களுக்குலாம் உதவி செய்வாரு.
ஏழைங்களுக்கெல்லாம் ரொம்ப உதவி செய்வாரா ஏசப்பா? போர் பீப்புளுக்கு. ஆ ஏசப்பா எப்படிப்பட்டவர் பிரகிருதி சொல்லிட்டு ஜோரா சொல்லுவாங்க பாத்து.
எல்லாருக்கும் உதவி செய்வாரு.
ரெண்டு இன்னொரு சொன்ன சொல்லிச்சு, லாஸ்ட்ல அதுக்கு சொந்த வார்த்தை சொல்லிச்சு, அவர் தப்பே செய்ய மாட்டாரா. நெக்ஸ்ட், ஏய் உங்க மம்மி உங்க சின்ன வயசுல வேற பேர் சொல்லி போடுவாங்க, என்ன பேர் அது? ஆ டி டூ. உங்க மம்மி வா வா ஆ ஏசப்பா எப்படிப்பட்டவர் இவர் சொல்றாரு. சொல்பா சொல்றா,
நம்ம வந்து ஜுரம் கீழே கீழே போனா கூட ஏசப்பா வந்து நம்ம காலை வச்சு வைப்பாரு.
எப்படி காப்பாத்துறாரு?
இப்போ நம்ம கீழே விழுந்தோம்னாக்கா ஏசப்பா வந்து யாருன்னா பிடிக்க வைப்பாரு.
சூப்பர். நம்ம கால் ஸ்லிப்பாய் கீழே விய போகும்போது ஏசப்பா வந்து என்ன பண்ணுவாரா? யாருன்னா அன்பின் நம்மளை குடிக்க வச்சுப்பாரு. நம்ம கீழே வியப்ப என்ன பண்ணுவாரா ஏசப்பா? போய் புள்ள வந்து பாரு சொன்னானே ஓடி போயிட்டு அம்மா புஷ்டு அரம்மா. Super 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 super. Next யார் சொல்லிட்டு ஏசப்பா எப்படிப்பட்டவர்? ஓய் சண்முகம் அப்படி திரும்ப ஜோரா சொல்ற.
ஏசப்பா வந்து எல்லாருக்கும் நன்மை செய்வார்.
ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டீபன்.
அவர் யாரையும் கவலைப்படுத்த மாட்டாங்க, எல்லாரும் அன்பா.
ஏசப்பா யாரையும் பரியாசம் செய்ய மாட்டாரு. அவன் இந்த நம்ம ஊர் பாஷை சொல்றான். ஏசப்பா யாருமே வந்து கலாய்க்க மாட்டாரு, தள்ளி வைக்க மாட்டாரு, அத சொல்றான். குட்.
காதே. இருதயம் சேர்த்திடுவார், காயங்கள் ஆற்றிடுவார், உனக்காக யுத்தத்தை ஜெயிப்பார். இருதயம் சேர்த்திடுவார், காயங்கள் ஆற்றிடுவார், உனக்காக யுத்தத்தை ஜெயிப்பார். ஆராதனை, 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 இயேசு உன்னை தேடுகின்றார், இயேசு உன்னை தேற்றுகின்றார். உன் வாழ்வின் தோழனாய், உன் வாழ்வின் மீட்பனாய் இயேசு உன்னை தேடுகின்றார்.
இல்ல இல்ல, யாரு அது? இல்ல இல்ல, இவன் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தான். ஒரு பையன் தான் அவன் அவன் இவன் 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 மரணத்துக்கு போட்டு தள்ளி விட்டான். சரி, இவன் பாய்ஸ்ல இவன் ஃபர்ஸ்ட், ஓகேவா? இவன் செகண்ட். யாரு? டேய்,
ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்று. வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதம்படி.
கிளாப் பண்ணுங்க.
ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்று. வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்.
அறுபத்தி ஆறு ஒன்று. வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி.
Very good.
ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்று. வானம் எனது சிங்காசனமும் பூமி எனது பாதபடி.
Very good. இப்ப இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, சந்தோஷமே.
இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, சமாதானமே. இயேசு வந்த சரி சரி நம்ம கலவரம் சரி முடிவா சரி ஆ சரி இங்க பாரு, உத்து பார்க்கணும். எங்க பார்க்கணும்? அண்ணா மூஞ்ச பார்க்கணும். மார்க் மூணாம் அதிகாரத்துல ஏசப்பா அவன் கையை என்ன பண்ணிட்டாரு? என்ன பாரு, ஒரு நாள் ஏசப்பா அப்போ நிறைய பேரு ஏசப்பா கிட்ட அவர் மூஞ்ச பக்கம் வந்துக்கிறாங்க. சில பேரு இயேசு ஒருத்தர் இருக்கிறாரமே, இன்னும் பேர் சொல்ற சரி பண்ணிடுறாங்கப்பா, அவன் போய் பார்க்கலாம். எவ்வளவு போய் தெரியுமா? ஓய் இயேசு ஒருத்தர் வந்துக்கிறாரு. அவன் போங்க நம்ம யாருக்கும் ஒருத்தர் இன்னொரு கூட்டம் போ. ஏய் அவன் இயேசு ஒருத்தர் வந்துக்கிறப்ப பார்க்க போயிருக்கிறோம். வேற இருக்குது எல்லாம் கும்பல் கும்பலா போறாங்க. அப்போ ஏசப்பா யாராருக்கு ஜுரமாக்குதோ அதெல்லாம் ஏசப்பா சரி பண்றாரு. என்ன பண்றாரு? கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு தெரிய வைக்கிறாரு, நடக்க முடியாதவங்களுக்கு நடக்க வைக்கிறாரு. இப்படி ஆயிட்டுது. அப்போ அப்ப அதுல ஒருத்தன் மார்க் மூணாம் அதிகாரத்துல, எந்த அதிகாரத்துல எல்லாம் சொல்லு, மார்க் மூணாம் அதிகாரம், ஒரு கை நிக்கிறவன், கை நிக்கிறவ பாத்தீங்களா? இப்படி நீட்ட முடியாது, கை இப்படியே இருக்கும். அவன் வரான் அப்படி ஏசப்பா கிட்ட வந்து பாத்துங்கிறான். ஏசப்பா விட்டு பாக்குறான். ஆனா அங்க இருக்கிற பரிசேயருங்கோ சதுசேயருங்கோ ஏசப்பா கூட்டம் போய் ஜெயில போறான்னு வந்துக்கிறாங்க. யாரு? அவன் நிலுகின்னு, ஐயோ கை நமக்கு சரியில்லையே சொல்லுங்க, ரிப்பீட் பண்ணுவோம், கை சரியில்லையே. ஓவியா உன் பேர் என்னம்மா? மயிலு இப்படி பண்ணு, கை சரியில்லையே, குணம் பண்ணுவாரா? ஏசப்பா குணம் பண்ணலான்னு போறாரு. ஒரு கேங் என்ன பண்ணு தெரியுமா? இயேசு மட்டும் இவனை குணம் பண்ணிட்டாக்கா இயேசுவை கூட்டம் போயிட்டு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். இது தப்பா கரெக்டா? தப்பு தானே. என்ன பண்றாங்க? இயேசு நீ அவனை குணம் பண்ண கூடாது. என்ன சொல்றாங்க?
ஏன் அப்படின்னு கேக்குறாரு. என்னது? இன்னைக்கு சப்பத் நாளு, இன்னைக்கு ஓய்வு நாளு, இன்னைக்கு நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, நீ அவனை குணப்பட்டு சொல்றாங்க. என்னது அப்படின்னு சொல்றாங்க. ஏசப்பா என்ன சொல்றாரு? அதெல்லாம் ஒண்ணு இல்லை. சொல்லுவா, இன்னைக்கு சப்பத் நாள் தான் இருந்தாலும் ஒருத்தன் உயிரை காப்பாத்துறது தப்பா? கை ஒடிச்சா கை காப்பாத்துறது தப்பா?